திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். நகைச்சுவை மன்னன் சந்திரபாபு அவர்களை பற்றி பார்ப்போம். சந்திரபாபு அவர்கள் தூத்துக்குடியில் பிறந்தார். இவர் தந்தையார் சுதந்திர போராட்டங்களில் சந்தித்தவர். சந்திரபாபு அவர்கள் நடிகர், காமெடி நடிகர், கேரக்டர் நடிகர், பாடகர், இயக்குனர், பல திறமைகளை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் பிறந்த சந்திரபாபுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அமராவதி படத்தில் நடித்தார். உடனே கதவை வரிசை கட்டிக்கொண்டு வந்துவிடவில்லை வாய்ப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறியப்பட்டார் சந்திரபாபு. ஆனாலும் மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடித்து கொண்டார். இன்றைக்கும் சந்திரபாபு பாடல்களை கேட்க முடிகிறது. பாடல்கள், அவர் நடிப்பு, காமெடி இன்னும் மக்களிடத்தில் நீங்காத இடம் பெற்றுள்ளது. இவர் பேசும் வசனம் டெலிவரி பண்ணுவதில் படு ஸ்பீடு. குறிப்பாக ரஜினி ஸ்பீடாக பேசுவது போல் பேசுவார். லூஸ் மோகன், கமல்ஹாசன், தேங்காய் சீனிவாசன் போன்றவர்கள் மெட்ராஸ் பாஷையில் வெளுத்து வாங்குவார்கள். அவர்களுக்கு முன்பே மெட்ராஸ் பாஷை பேசி நடித்துள்ளார். அப்போது மெட்ராஸ் பாஷை புதுசு. இரத்த கண்ணீர் படத்தில் சந்திரபாபு அவர் நடிப்பு தனித்து தெரியும். மாமன் மகள் சகோதரி படத்தில் இவர் நடிப்பு பேசப்பட்டது. சபாஸ் மீனாவில் சிவாஜிக்கு நிகராக இவர் பேசப்பட்டார். இந்த படத்தில் ரிக்ஷா ஓட்டுநராக நடித்து கலக்கியுள்ளார். இரு வேடத்தில் நடித்துள்ளார். பொம்பரக்கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே குங்குமப்பூவே ஏ கொஞ்சம் புறாவே காதல் என்பது எதுவரை பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது சின்ன மனசு செயலை பார்த்து சிரிப்பு வருது சிரிப்பு வருது. வீணை பாலச்சந்திரனுக்காக கல்யாணம் ஆஹா கல்யாணம் என்ற பாடலையும் பாடி அசத்தினார். சந்திரபாபு எம்ஜிஆருடன் பல படங்கள் நடித்தார். சிவாஜியுடனும் பல படங்கள் நடித்தார். ஜெமினியுடன் பாதகாணிக்கை மாதிரியான படங்களில் நடித்தார். ஓய்வு இல்லாமல் படங்கள் நடித்தார். ராஜா படத்தில் சிவாஜிக்கு சிங்கிள் ரோல் பண்ணினார். ச சந்திரபாபு மூன்று வேடங்கள் நடித்தார். குலேபகாவலி படத்தில் அவர் காமெடி பார்த்து சிரிப்பு அடக்க முடியாது. சந்திரபாபுவின் ஆங்கில பாணிதான் அவரின் பலம். அதுதான் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என்று ஜெய்சங்கரை சொன்னது போல தென்னகத்து சார்லி சாப்ளின் என்று சந்திரபாபு ரசிகர்கள் உலகம் கொண்டாடியது. வாழ்க்கை எதிர்நீச்சல் போட்டு ஜெயித்தவர். ஆனால் மதுவில் இருந்து நீச்சல் அடித்தும் மூழ்கி போனார். இவர் வீட்டுக்குள்ளே கார் சென்று நிற்கும்படி கட்டினார் என்ப என்று சொல்வார்கள். இவருடைய மன வாழ்க்கை முதல் இரவில் அவருடைய மனைவி வேறொருவரை காதலித்துள்ளார் என்று தெரிந்தவுடன் அவரை காதலுடன் சேர்த்து வைத்தார். இவருடைய மன வாழ்க்கையை வைத்து கே பாக்யராஜ் அந்த ஏழு நாட்கள் என்ற படத்தை எடுத்தார். இவருடைய படங்கள் சிறந்த காமெடியாக இருக்கும். புதையல், நாடோடி மன்னன், நீதி, ராஜா, பாதகாணிக்கை, அடிமை பெண், கவலையில்லாத மனிதன் நடிப்பில் சிறந்து விளங்கினார். தட்டுங்கள் திறக்கப்படும் இவர் சொந்தமாக தயாரித்த படம். அது மட்டுமின்றி இயக்கி அவரே கதாநாயகன் நடித்தார். ஜனாதிபதியாக இருந்த எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்திக்க சென்ற திரைக்கலைஞர் குழுவில் சந்திரபாபும் சென்றார். அங்கு பிறக்கும்போது மனிதன் அழுகிறான் என்ற பாடலை பாடினார். அதை கேட்டு ஜனாதிபதி பாராட்டினார். சந்திரபாபு அவர்களுக்கு எல்லா நடிகரோடும் நடித்துள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், ஏவிஎம் ராஜன், ஜெமினி கணேசன் போன்ற நடிகரோடு நடித்துள்ளார். சந்திரபாபுக்கு பிடித்தமான நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், எம்எஸ்வி, கண்ணதாசன் போன்றவர்கள் பிடித்தமானவர்கள் என்று சொல்வார். எம்ஜிஆரை வைத்து மாடி வீட்டு ஏழை என்ற படத்தை எடுத்தார். படம் பாதியிலே நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்த பிள்ளை செல்வம் என்ற படம்தான் அவருடைய கடைசி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் எட்டில் சென்னையில் உள்ள ஆழ்வார்பேட்டையில் நாற்பத்தேழு வயதில் இறந்தார். உண்மையில் சொல்லப்போனால் சந்திரபாபுவின் நடிப்பு ஒரு சவால் தான். தனக்கென தனிபாணியை உருவாக்கி கொண்டு நடிப்பில் புதுமையை புகுத்தினார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.